மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Vetri Namathe என்ற தொடரிலே வெற்றியோடு வாழ்வதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு கருத்தை என்று உங்களுக்கு முன்னால் வைத்துவிட்டு செல்ல விரும்புகிறேன். நண்பர்களே, மனிதராகிய நம்மிடம் இருக்கும் ஒரு பண்பு, அது தீயது என்று சொல்வதா நல்லது என்று சொல்வதா தெரியவில்லை. ஆனால் எல்லாரிடமும் இருக்கின்ற ஒரு பண்பு ஒப்பீடு செய்வது, நம்மை பிறரோடு ஒப்பிட்டு பார்ப்பது. நண்பர்களே, ஒப்பீடு என்பது முன்னேற்றத்திற்கான செயல்பாடுகளிலே ஒருவேளை நமக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். ஆனால் வாழ்விலே நாம் வெற்றி பெற வேண்டுமென்றால் கட்டாயமாக ஒப்பீடு செய்வதை நாம் நிறுத்த வேண்டும். காரணம், வாழ்விலே உலகிலே எல்லாரும் ஒருபோன்று இல்லை. நமது கையின் ஐந்து விரல்களும் ஒருபோன்று இல்லை. நம் உடலில் இருக்கிற உறுப்புகளும் வெவ்வேறாகத்தான் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது நான் மற்றவர்களைப் போலவே இருக்க வேண்டும் என்று நினைத்து செயல்படுவது முன்னேற்றத்திற்கான மிக பெரும் தடை. நம் மனதிற்கு மகிழ்ச்சியையும் வாழ்வுக்கான எழுச்சியையும் இந்த ஒப்பீடு என்பது தடை செய்து விடுகிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். நண்பர்களே, நான் இருப்பது என்னைப் போலவே, எனக்கென்று தரப்பட்டிருக்கிற வாய்ப்புகள் அவற்றைப் போலவே என்று ஒவ்வொன்றையும் அவனுடைய இயல்புகளுக்கு ஏற்ப, ஒவ்வொன்றையும் அவரவர்களுடைய இயல்புகளுக்கு ஏற்ப, ஒவ்வொரு மனிதரையும் அவரவரது தன்மைகளுக்கு ஏற்ப நாம் ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் உள்ளடக்கி ஒருமனப்பட்டு உழைத்தோம் என்றால் வெற்றி கட்டாயம் நமக்கு உண்டு. நான் அவனைப் போல் இல்லையே, அல்லது என்னுடையது அவனதைப் போல இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்தால் அது முன்னேற்றத்திற்கும் வெற்றிக்கும் மிக பெரும் தடை என்பதை உணர்ந்து ஒப்பீடு என்ற ஒன்றை விட்டுவிட்டு நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட திறமைகள் உள்ளவர்கள் என்பதை உணர்ந்து முயன்று செயல்படுவோம். Vetri Namathe.